ஹலோ ஆல், மார்னிங்கே வந்து செம்ம சண்டை நடந்திருக்கு. வியானா வர்சஸ் இந்த 6 பேர். 6 பேர் சொல்ல முடியாது, திவ்யா வந்து வியானாக்கு தானே சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னென்னா இப்போ 2 நாளாக வியானா கொடுக்குற விஷயங்கள்லாம் வந்து இவங்களால ஏற்றுக்க முடியலை. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த விக்ரம், அரோரா, சபரி அண்டு சாந்திரா இவங்கெல்லாம் வந்து வியானா கிட்ட இருந்தே வந்து தள்ளி தள்ளி போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து வியானா கேட்டுருக்குறாங்க, என்ன அது என்கிட்ட வந்து ஒரு அவாய்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் நடக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த 5 பேர் சொல்கிறாங்க, என்னென்னா நீ வந்து அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிற, இங்கேருந்து போன வியானா இல்லை திரும்ப வந்தது, நீ எங்களை வந்து என்னமோ நீ இதுதான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் வந்து எங்களை பார்க்குற, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கல்ல, ஆனால் உங்களுக்கு தெரியும், வெளியே போனால் தெரியும், அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து வியானா வந்து கத்துறாங்க. அதுக்கப்புறம் திவ்யா அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. வியானா சொல்கிறது அவளோட ஒப்பீனியன், அவளுக்கு வந்து இங்கே இருந்து வெளியே போனதுக்கு அப்புறமேட்டு சிலதெல்லாம் பார்த்துட்டு அவளோட ஒப்பீனியன் சொல்கிறா, அது நம்ம எப்படி வந்து சொல்ல முடியும், வியானா நீ எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது அவளோட ஒப்பீனியன், அவள் வந்து ஷோவை பார்த்துட்டு வந்திருக்கா, அவளுக்கு வந்து ஒப்பீனியன் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும், அது சொல்லி தானே ஆகணும்னு சொல்லிட்டு திவ்யா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அரோரால வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து நெகட்டிவிட்டியே தேவையில்லை, நான் வந்து இருக்கிற வரைக்கும் நான் இருந்தப்ப நீ வந்து என்ன சொல்கிறேன்னா நீ வெளியே போய் பாரு அப்போ தான் தெரியும், அந்த மாதிரி ஒரு டோனில் வந்து எல்லா டைமும் பேசிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு அது தாங்க முடியல, அப்படி என்ன நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிச்சுன்னு இருக்கோம். அதனால நாங்கள் எதுவாக இருந்தாலும் வெளியே போய் பார்த்துப்போம், ஆனால் இங்கே வந்து உன்னோட டென்ஷன் எங்களுக்கு தேவையில்லை, அதனால தான் வந்து விலகி போகிறோம், நீ வந்து இருந்தாலே நெகட்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு வியானாவை சொல்கிறாங்க. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய ஒரு சண்டை மாதிரி ஆயிடுச்சு காலையிலேயே.